Hi friends, welcome to my channel Life After fifty. நான் யூஸ்வலாக சொல்கிறது தான், ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து லைஃபே என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னா. ஸோ அப்படி நாங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ப்ள ஒரு பிளான் பண்ணினோம். என்ன அப்படின்னாக்கா, குற்றாலம் ஒரு டூ டேஸ் போகலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிளான் பண்ணினோம். நைட்டு வந்து ட்ரெயின் எங்களுக்கு தென்காசிக்கு நைட்டு ட்ரெயின். டின்னர் எல்லாமே பேக் பண்ணி வந்தாச்சு. ஸோ மறுநாள் காலம்பரை வந்து தென்காசியில் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழை. போகிறப்பே நைட்டு கொஞ்சம் மழை இருந்தது. இன்னும் தென்காசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு மழை. அப்பயே வந்து ஆட்டோ டிரைவர் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணலை குற்றாலத்தில் அப்படின்னு. ஸோ நாங்கள் போகும்போதே நல்லா மழை இருந்தது. ஸோ அப்போ வந்து சுட சுட மார்னிங்கே வந்து ஒரு காஃபியும் நல்லா வடையும் வந்து சாப்பிட்டுட்டு எங்கள் ரூமுக்கு வந்து போயிட்டோம். ரூம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மவுண்டன் வியூ ரெசிடென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் ஸ்டே தான் நாங்கள் வந்து தங்கியிருந்தோம். ரூம் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்ததுங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெயின் அருவிலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் இது வந்து இருந்தது. இந்த மவுண்டன் வியூ ரெசிடென்ஸ் வந்து இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹால் வந்து நல்ல ஒரு பெரிய ஹால் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு பெட்ரூம் அண்ட் ஒரு கிச்சன். நல்ல ஸ்பேஷியஸ், நல்ல ஒரு ஃபேமிலி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்தீங்கன்னாக்கா தாராளமாக தங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெட்லேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் நம்ம படுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஹால்லையும் படுத்துக்கலாம். அதே போல் மூணு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சனும் இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டே வந்து பர் டே வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ். ஸோ நம்ம நிறையா பேர் சேர்ந்து போனால் அது வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென்காசி விஸ்வநாதர் டெம்பிளுக்கு வந்து போனோம். ஸோ ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அது முடிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா திருமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் முருகன் டெம்பிளுக்கு வந்து போனோம். அப்போ வரைக்கும் கொஞ்சம் வெயில் இருந்தது. ஆனால் அங்கே கோவிலுக்கு போயிட்டு வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மழை. ஸோ இங்கே எப்படி இருக்குனாக்கா வெதர் வந்து நல்லா வெயில் இருக்குது, திடீர்னு பார்த்தா அப்படி ஒரு மழை இருக்குது, திருப்பி வெயில் இருக்குது, மழை இருக்குது. ஆனால் கண்டினியூஸாக வந்து மழை வந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு. ஸோ அதனால தான் வந்து குளிக்கிறதுக்குமே வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் போன ரெண்டு நாளுமே வந்து மெயின் அருவியில் எங்களால் வந்து குளிக்க முடியல. சரி, அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணோம்னாக்கா ஒரு ப்ரைவேட் ஃபால்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ்க்கு வந்து போனோம். அது வந்து மேக்கரை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்கரை ப்ரைவேட் ஃபால்ஸ்ன்னே இருக்குது. அது ரூம் எங்களுக்கு அந்த ரூம் மேனேஜரே எங்களுக்கு வந்து இதை ரெஃபர் பண்ணாங்க. இது வந்து பட் போனோம், அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப பிரமாதமாலாம் ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் ஒரு பம்ப் செட்டில் குளிக்கிற மாதிரி தான் இருந்தது. பட் பரவாயில்ல, வந்ததுக்கு அட்லீஸ்ட் எதையாவது நம்ம குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்க்கு எங்களுக்கு இது பரவாயில்லையா இருந்தது. அதனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கே வந்து குளித்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஹவருக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பட் நாங்கள் அதை பார்த்துட்டு எங்களுக்கு அந்த அருவி மாதிரி இல்லை, இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபோர்ஸ் ரொம்பலாம் ஃபோர்ஸ் இல்லை. ஸோ ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லிட்டு அங்கே நாங்கள் குளிச்சிட்டோம். ஸோ அந்த அருவியில் குளிச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து லஞ்சு சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மெயின் ஃபால்க்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து மெயின் ஃபால்க்கு வந்து போயிட்டோம். ஸோ அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூரக்கேந்து தான் பார்க்க முடிஞ்சது, கிட்டக்கெல்லாம் அலோவ் பண்ண முடியும் அலோவ் பண்ண நல்ல ஃபோர்ஸ் தண்ணி. ஆமாம், டெஃபினட்டாக இது வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க தான், ஏன்னா பார்த்தாலே தெரியுது நல்ல ஃபோர்ஸ் இருக்குது தண்ணி.
பட் எங்களுக்கு பேட் லக், ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு ம மற்ற கோவிலுக்கெல்லாம் போயிட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குற்றாலீஸ்வரர் டெம்பிள் மெயின் அருவிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அந்த டெம்பிளுக்கு போனோம். அப்புறம் பக்கத்துலேயே வந்து நிறையா கடைகள்லாம் இருந்தது. இந்த ஸ்பைசஸ், அதுக்கப்புறம் வந்து சிப்ஸ் கடை அதெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு வேறு வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். நான் என்னென்ன அங்கே கிடைக்கிறது, எது எது வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புலியருவியில் வந்து குளித்தோம். அங்கே வந்து அலோவ் பண்ணாங்க, அங்கே குளித்தோம். அப்புறம் மறுநாள் குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளம்பிட்டோம். மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தாமிரபரணி பாபநாசம் இருக்கு இல்லையா, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். ஸோ இது ஃபுல்லாகவே வந்து தென்காசிலேருந்து பாபநாசத்துக்கு நாங்கள் போனோம். போன இடம் தான் இதெல்லாம். சூப்பராக இருந்தது. நல்லா ட்ரிசில் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் கொஞ்சம் தென்கா இது தா தாமிரபரணி வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாபநாசம் வந்த உடனே ஓரளவுக்கு வெயில் இருந்தது. பட் ஓகே மேனேஜபிளாக இருந்தது. அப்புறம் தாமிரபரணி ஆறில் வந்து ஃபுல்லாகவே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே அப்படியே அங்கே நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கோவிலுக்கு வந்து உள்ளுக்குள்ளே போனோம். ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது. இங்கே வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்ம ஃபோர்ஸ், அவ்வளோ ஃபோர்ஸ்னால் அவ்வளோ ஃபோர்ஸு. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து குளிக்க வேண்டி இருந்தது. ஸோ இங்கேயும் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா குளிச்சுட்டு அப்படியே வந்து சுவாமியை பார்க்குறதுக்கு வந்து போயிட்டோம். ஏதோ அட்லீஸ்ட் எங்களுக்கு குற்றாலத்தில் குளிக்க முடியாட்டினா கூட இந்த அருவியில் வந்து குளிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து நல்லா என்ஜாய் பண்ணினோம். அது முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சொரிமுத்து ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருந்தது மலைக்கு மேலே. அகஸ்தியர் ஃபால்ஸு, சொரிமுத்து ஐயனார் ரெண்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேன்லேயே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஒரு ஓடை மாதிரி இருந்தது. இங்கேயுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா குளிக்கிறதுக்குமே நல்லா இருந்தது. கிளைமேட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே வந்து பக்கத்துலேயே வந்து பேச்சியம்மன் அண்ட் சொரிமுத்து ஐயனார்னு ஒரு டெம்பிள் இருக்குது. அதுவுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாங்க. சும்மா நாங்கள் ஒரு ரீல்ஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்தோம் அங்கே உட்காந்துட்டு. ஸோ இந்த ஏஜ் தான் இல்லையா, நம்ம விட்டு போனது எல்லாத்தையும் வந்து இந்த ஏஜில் வந்து ஆஃப்டர் ஃபிஃப்டியில் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த சொரிமுத்து ஐயனார் டெம்பிள். டெம் ஐயனார் சுவாமி, அம்மன் வந்து பேச்சியம்மன். நல்லா இருந்தது கோவில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா மலைக்கு நடுப்புற இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இறங்கும்போது இது குடித்தோம், இது சூப் வந்து குடித்தோம். ஸோ இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அகஸ்தியர் அருவி போனோம். அங்கே கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல அங்கே. ஏன்னா குளிச்சா போதும்னு சொல்லிட்டு பேக்லாம் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங் வந்து நேராக வந்து இதுக்கு போயாச்சு, திருநெல்வேலி போயாச்சு. ஸோ அங்கே வந்து சுவாமி வந்து நெல்லையப்பர் டெம்பிளுக்கு வந்து போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணிக்கு அங்கே போனோம். நாலு மணிக்கெல்லாமே வந்து இது திறந்துட்டாங்க, கோவில் திறந்தாச்சு. ஸோ அங்கே வந்து சுவாமியை நாலு மணிக்கெலாம் பார்த்துட்டு, நல்ல பெரிய டெம்பிள், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அங்கே ச டெம்பிளை பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்து ஜிகர்தண்டா குடித்தோம். அதுக்கப்புறம் காஃபி இருந்தது, அது குடித்தோம். ஸோ அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணோம். ஈவினிங் வந்து நல்லா என்ஜாய் பண்ணினோம். ஸோ கோவிலுக்கு போயிட்டு இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நைட்டு வந்து எட்டரை மணிக்கு ட்ரெயின். ஸோ அதில் ஏறி சென்னை வந்தாச்சு. ஸோ இந்த டூ டேஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டே குற்றாலம்ல குளிக்க முடியாட்டினா கூட நைட்டு வந்து புலியருவியில் குளித்தோம். ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு தான். மார்னிங் அதில் குளிக்க முடியல மெயின் அருவியில், பட் புலியருவி ரொம்ப சூப்பராக இருந்தது, அதில் குளித்தோம். மறுநாள் ஃபுல்லாகவே தண்ணி தான். பாபநாசம் தாமிரபரணி ரிவர் அங்கே நாங்கள் குளித்தது, அகஸ்தியர் ஃபால்ஸில் குளித்தது. ஸோ இது எல்லாமே வந்து குளித்தது. ஸோ இது லைஃப் வந்து நமக்கு ஒரு வாட்டி தான். இந்த ஒரு லைஃப்பில் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி டைம் கிடச்சிது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போயிட்டு வாங்க. இதில் மெயினாக நாங்கள் வந்து thanks சொல்ல வேண்டியது அப்படின்னு பார்த்தா ஃபேமிலி, அது எல்லாருமே தான். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருமே சொல்லிக்க வேண்டியதுதான். ஸோ ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து இல்லை அப்படின்னா நம்மளால் வெளியில் எங்கேயுமே போக முடியாது. ஸோ ஃபேமிலி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போயிட்டு வாங்கன்னு சொல்லனால தான் நாங்கள் வந்து வெளியில் போக முடிஞ்சது. ஸோ அதுக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து நாங்கள் thanks சொல்கிறோம். மெயினாக எங்கள் ஹஸ்பண்ட், ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே பார்த்துட்ருக்கோம், ஓகே போய் என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும் அப்படின்னு அவங்க சொன்னனால தான் நாங்கள் வந்து போக முடிஞ்சது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். திருநெல்வேலி ஹல்வா வந்து வாங்கினோம், அப்புறம் ஜிகர்தண்டா சாப்பிட்டோம், நிறைய சிப்ஸ் அதெல்லாமே வாங்கியிருந்தது. ஸோ இன்றைக்கி அந்த ஒரு டூ டேஸ் எங்களுக்கு வந்து போனதே தெரியல. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ லைஃப் வந்து ஒரு வாட்டி தான், life is beautiful. Maximum நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிடலாம் லைஃப்பை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் டைம் கிடச்சிது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நல்லா லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye bye.